Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சன் வேலைகளை ரொம்பவே ஈஸியாக முடிக்கிறதுக்கான டிப்ஸும் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் நம்ம சீசன் கிடைக்கிறப்போ வாங்கி வச்சுருப்போம். ஆனால் நம்ம வாங்கி வச்சு உடனே அதை யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? வாங்கி ரெண்டு நாளைக்கு அப்புறம் யூஸ் பண்ணலான்னு வச்சுருப்போம். ஆனால் காய் வந்துட்டு சீக்கிரமாக வாடி போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதோட டேஸ்ட்டும் வந்து மாறி போயிடும். முருங்கைக்காய் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து நல்லா வந்து காயை கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குழம்புக்கு எந்த மாதிரி வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா வந்து காய விட்டுட்டு காஞ்சதுக்கப்புறம் இதில் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஒரு ட்ராப் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகிடும். தேங்காய் எண்ணெய் இப்போது இந்த முருங்கைக்காயோட எல்லா பகுதியிலேயும் வந்து பட்டிருக்கும் இல்லையா? இந்த மாதிரி வந்து மூடி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் ஆனாலுமே இது வந்து கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பாகற்காய் நம்ம வீட்டில் பொரியலுக்கோ இல்லை குழம்புக்கோ கூட யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பாகற்காயில் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பாகற்காயோட கசப்பு தன்மை எடுக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பாகற்காய் கட் பண்ணதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே விதை பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாகற்காயில் உள்ள கசப்பு தன்மை எதுவுமே வந்து இருக்காது, எல்லாமே வந்து போயிடும். அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு பாகற்காயோட விதை பகுதிகள் தேவைப்படுது, அதில் தான் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா விதை பகுதி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பிஞ்சு காயாக இருக்கிறதுல உள்ள விதைகளை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். காய் வந்து ரொம்ப விளைஞ்சு போய் இருக்குன்னா அதோட விதைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நான் அந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் வந்து கழுவிக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் இது கூட கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்போ இதில் கசப்பு தன்மை எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து எடுத்துரும். கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாகற்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, எல்லா பகுதியிலையும் இந்த உப்பு வந்து படணும். அந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து உப்பு எல்லா பகுதியிலையும் படாது இல்லையா? அதனால் கையை வச்சு நல்லா வந்து இதை தேய்ச்சி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி மிக்ஸ் பண்ணுறப்போ பாகற்காயோட எல்லா பகுதிகள்லேயும் உப்பு வந்து படும். அப்படி படுறப்போ பாகற்காயில் உள்ள கசப்பு தன்மை எல்லாமே போயிடும். இந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அப்படியே வந்து ஊற விட்டுறலாம். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு இந்த உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் ஒரு மாதிரி தண்ணி மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நான் பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ எடுத்து காட்டுற பாருங்கள், லைட்டாக வந்து தண்ணி மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. ஏற்கனவே இதை நம்ம கழுவி தான் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருந்தோம். அது கூட உப்பு சேர்த்துருக்கிறதுனால அந்த தண்ணி வந்து ஃபார்ம் ஆகி நிற்கும். இப்போ இதை வந்து திரும்பியும் ஒரு தண்ணி வச்சு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து பொரிக்கிறதுக்கோ இல்லை குழம்புக்கோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வந்து கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு தக்காளி சேர்த்து நீங்கள் வந்து பொரியலுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காது.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சமையலுக்கு நம்ம வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணுறப்போ சில நேரங்களில் பாதி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு மீதி வந்துட்டு அப்படி வச்சுருவோம். இது வந்து நமக்கு அந்த டைமில் வந்து தேவைப்படாமல் இருக்கலாம். அதனால் நம்ம கட் பண்ணி அப்படி வந்து வச்சுருவோம். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வந்து நைட்டு இதை கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா மறுநாள் காலையில் இதை யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயை இது மேலே வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து தடவி விட்டுக்கோங்க. தடவிட்டு இதோட உள்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு காற்று போகாத மாதிரி இந்த மாதிரி குப்பரை திருப்பி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்து வெளியிலே வச்சுக்கலாம். வெளியில் வச்சுட்டு மறுநாள் காலையில் சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வெங்காயம் வந்து தோலோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தோல் நீக்கிட்டிங்க அப்படின்னாலும் கெட்டு போயிடும். காற்று போகாத மாதிரி நம்ம எண்ணெய் வந்து தடவிட்டு இந்த மாதிரி வந்து திருப்பி வச்சிட்டோம் அப்படின்னா அது கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கட் பண்ண வெங்காயத்தை முழுசாக வந்து கட் பண்ணி நம்ம சமைச்சு சாப்பிட்றது தான் நல்லது. எப்போவாவது டைமில் இந்த மாதிரி டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். புதினா இலைகளாக இருக்கட்டும், இல்லை கீரை வகைகளாக இருக்கட்டும், நம்ம சமையலுக்கு வாங்கி யூஸ் பண்ணுறப்போ அதில் உள்ள இலைகளை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதை வந்து நம்மளோட வேலையை ஈஸியாக்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப் வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா கிரேட்டர் தான் வந்து எடுத்திருக்கேன். காய் துருவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த கிரேட்டர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கிரேட்டரில் நம்ம எடுத்துருக்கக்கூடிய புதினா இலைகளோ இல்லை கீரை கீரையில் உள்ள இலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புதினா இலைகளாக இருக்கட்டும், இல்லை கீரை வகைகளாக இருக்கட்டும், வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அப்படியே வச்சிட்டாலுமே நம்ம எடுத்து சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து க்ளீன் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நான் வந்து புதினா இலைகளை தான் வந்து இலைகளை வந்து நீக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேட்டர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிரேட்டர் வச்சு எப்படி புதினா இலைகளை காம்புலேருந்து இலைகள் தனியாக வந்து பிரித்து எடுக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மொத்தமாக இலைகளை வந்து சொருகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கூட சொருவிட்டு எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து அவசரமாக இருக்கிற மாதிரி டைமில் அப்படின்னா நீங்கள் வந்து மொத்த மொத்தமாக வந்து இலைகள் சொருவிட்டு நம்ம உருவி எடுக்கலாம். இப்படி எடுக்கிறப்போ நம்மளோட வேலையும் வந்து ஈஸியாகும். இந்த மாதிரி பாருங்கள், நான் ஒரு நாலு இலைகள் அளவில் அந்த காம்புகளை இந்த கிரேட்டரோட ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சின்ன ஹோல்ஸ் இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து உருவி எடுக்கிறப்போ உங்களுக்கு இலைகள் வந்து ஈஸியாக உருவ வரும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து உருவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்மளோட வேலைகளை ஈஸியாக்கிக்கலாம். நமக்கு வந்து டைம் இருக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா முந்தின நாள் நைட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும். இது புதினா இலைக்கு மட்டும் இல்லை, கீரைலாம் வந்து உருவுறதுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அந்த கீரை இலைகளை உருவுறதுக்கும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியான டிப்பாகவும் இருக்கும். அதே சமயம் சீக்கிரமாக நமக்கு வேலை முடிக்கக்கூடிய டிப்பாகவும் இருக்கும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிரேட்டர் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். நாள் ஆக ஆக அந்த கிரேட்டரோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சி போயிடும். இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காயின் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த காயின் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. அந்த அந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து காயினை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கிறப்போ உங்களுக்கு இது நல்லா வந்து ஷார்ப் ஆகிடும். இதுக்காக நம்ம வந்துட்டு வேறு கிரேட்டர் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிரேட்டரை இந்த மாதிரி வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமே இழுத்துட்டு நீங்கள் வந்து ஷார் ஷார்ப் பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், இது நல்லா ஷார்ப் ஆகிடும். நான் அந்த மாதிரி தலைகீழ திருப்பி வச்சும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டுமே சேம் மெத்தடு தான். நீங்கள் வந்து திருப்பியும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே ஷார்ப் ஆகிடும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ப்ரெட்டு வாங்கிட்டு நம்ம அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு பாதி வந்து வச்சுருப்போம். முக்கியமாக ட்ராவல் டைமில் பார்த்தோம் அப்படின்னா இதை வந்துட்டு நம்ம போட்டு வைக்கிறதுக்கு ரப்பர் பேண்டும் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெட்டை வந்துட்டு நம்ம எவ்வளோ சாப்பிட்டு வச்சுருக்கோமோ அதுக்கு மேல் பகுதியை இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. சுருட்டிட்டு இப்போ நம்ம மேல் பகுதி எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு ரப்பர் பேண்ட் எதுவுமே போட தேவையில்லை. நல்லா வந்து சேஃபாக வந்து இருந்துக்கும். இந்த மாதிரி வந்து ட்ராவல் டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.